ஏறு ப்ரோ. மண்ணுளி பாம்பு தானா? வித்துறியா நல்ல ரேட்டுக்கு? கம்முன்னு நானே இதோட ரெண்டாவது டைம் பாம்பு பார்த்துட்டு இருக்கிறேன். குமார், நான் வந்து வண்டியை கீழே நிப்பாட்டியிருந்தேன். பெட்ரோல் அடிக்கலான்னு பெட்ரோல் செக் பண்ணலான்னு வந்து பார்த்தேன். பார்க்குறப்ப ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப வண்டிக்குள்ளே வந்து பாம்பு இருந்தது பாம்பு இருந்தது வந்து பார்க்குறப்ப ரெண்டு ரெண்டு பக்கம் இதுக்கு தலை இருக்குது, சுற்றி படுத்திருந்தது.
இது என்ன பாம்பு இது?
மண்ணுளி தான், மண்ணுளி தான்.
மண்ணுளி பாம்பு ரெண்டு பக்கம் தலை இருக்குது, இந்த பக்கம் இப்படி சுற்றி படுத்திருந்தது.
ஓ.
பெட்ரோல் செக் பண்ணலான்னு போய் பார்க்குறப்ப இந்த மாதிரி பாம்பு இருந்தது. மண்ணுளி பாம்பு.